அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 மற்றும் குரூப் 4 அனைத்து விதமான போட்டித் தேர்வுக்கு உதவும் வகையில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்காக நாம் இங்கே கொடுத்துருக்க லெசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டம். அந்த புதிய பாடப்புத்தகத்திலிருந்து சொல்லும் பொருளும் இயல் 1 முதல் 9 வரை. நம்ம ஏற்கனவே ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புக்கான சொல்லும் பொருளும் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் குடிமையியல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம இது வரைக்கும் சமத்துவம் பெறுதல், பன்முகத்தன்மை அறிவோம், தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் போன்ற பாடங்களுக்கான வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம கொடுக்க வேண்டியது எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். இந்த வீடியோ ரொம்ப மஸ்ட்டு, கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு கேள்வி மஸ்ட்டு. இயல் 1 முதல் 9 வரை எட்டாம் வகுப்பு. இயல் 1ல் தமிழ் மொழி வாழ்த்து. தலைப்பென்ன? தமிழ் மொழி வாழ்த்து. அதில் நிரந்தரம் என்பதின் பொருள் காலம் முழுமையும், நிரந்தரம் என்பதின் பொருள் காலம் முழுமையும், வைப்பு என்பதின் பொருள் நிலப்பகுதி, வைப்பு என்பதின் பொருள் நிலப்பகுதி, சூழ்களி என்பதின் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள், சூழ்களி என்பதின் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி என்பதின் பொருள் வனமிக்க மொழி, வளமிக்க மொழி, வன்மொழி என்பதின் பொருள் வளமிக்க மொழி, இசை என்பதின் பொருள் புகழ், இசை என்பதின் பொருள் புகழ், தொல்லை என்பதின் பொருள் பழமை அல்லது துன்பம், தொன்மை. ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. தொல்லை அப்படின்றது பழமை அல்லது துன்பம். இதில் கண்டிப்பாக ஒரு பொறுத்துக்க டைப்பில் கேட்பாங்க. நிரந்தரம் காலம் முழுமையும், வைப்பு நிலப்பகுதி, சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை துன்பம் பழமை. அப்போ எதிர் சொல் கேட்டாங்கன்னா இன்பம் புதுமை. எதிர் சொல் கேட்டாங்கன்னா இன்பம் புதுமை. இயல் 1ல் அடுத்த பாடம் தமிழ் மொழி மரபு. தமிழ் மொழி மரபு இயல் 1ல் விசும்பு என்பதின் பொருள் வானம், விசும்பு என்பதின் பொருள் வானம், மயக்கம் என்பதின் பொருள் கலவை, மயக்கம் என்பதின் பொருள் கலவை, இருதிணை என்பதின் பொருள் உயர்திணை அக்ரிணை, இருதிணை என்பதின் பொருள் உயர்திணை அக்ரிணை, வளா அமை என்பதின் பொருள் தவறாமை, வளா அமை என்பதின் பொருள் தவறாமை, ஐம்பால் என்பதின் பொருள் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், ஐம்பால் என்பதின் பொருள் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். வளாமை கேட்பாங்களா? தவறாமை, இருதிணை, உயர்திணை, அக்ரிணை, விசும்பு, வானம், மயக்கம், கலவை. எந்த பாடத்திலிருந்துனா தமிழ் மொழி மரபு. அடுத்து மரபு என்பதற்கான பொருள் வழக்கம். மரபு என்பதற்கான பொருள் வழக்கம். திரிதல் என்பதற்கான பொருள் மாறுபடுதல். திரிதல் என்பதின் பொருள் மாறுபடுதல். செய்யுள் என்பதின் பொருள் பாட்டு. செய்யுள் என்பதின் பொருள் பாட்டு. தலா அல் என்பதின் பொருள் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். தலா அல் என்பதின் பொருள் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். இயல் 2 ஓடை ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், சுரதாவோட பாடம். இந்த பாடத்துக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை மேக் பண்ணுறோம். இந்த பாடத்துலேருந்து தான் சொல்லும் பொருளும் கட்டாயம் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓடைன்ற தலைப்பில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான் கேட்டிருப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல் என்பதின் பொருள் ஆர்வம் கொள்ளுதல். இரக்கம் என்பதின் பொருள் ஈரம் என்பதின் பொருள் இரக்கம். ஈரம் என்பதின் பொருள் இரக்கம். முழவு என்பதின் பொருள் இசைக்கருவி. முழவு என்பதின் பொருள் இசைக்கருவி. நன்சை என்பதின் பொருள் நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். நன்சை என்பதின் பொருள் நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், முப்போகம் விளையிற இடம். புன்சை என்பதின் பொருள் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். அப்போ முழவு இசைக்கருவி, நன்சைனா நிறைந்த நீர்வளத்தோடு விளையும் பயிர்களுடைய நிலம், புன்சைனா குறைந்த நீரால் பயிரிடப்படும் பயிர்களுடைய நிலம். வள்ளைப்பாட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று. நெல் குத்தும்போது பாடப்படும் பாட்டு. பெண்களால் நெல் குத்தும்போது பாடப்படும் பாட்டு தான் வள்ளைப்பாட்டு. கொஸ்டின் நம்பர் 3 கொஸ்டின் நம்பர் 6 வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பயிலுதல் என்பதின் பொருள் படித்தல். பயிலுதல் என்பதின் பொருள் படித்தல். நாணம் என்பதின் பொருள் வெக்கம். நாணம் என்பதின் பொருள் வெக்கம். செஞ்சொல் என்பதின் பொருள் திருந்திய சொல். செஞ்சொல் என்பதின் பொருள் திருந்திய சொல். இந்த செஞ்சொல் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ்க்கு வரலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த செஞ்சொலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல உதவும். எந்த போட்டித் தேர்வுலையும் கண்டிப்பாக இந்த செஞ்சொலை வச்சு பொறுத்துக்க கேட்பாங்க. இப்போ பாருங்களேன், நான் ஒரு கீழ்கண்டவற்றில் எது தவறான இணை, இதான் கேள்வி. கீழ்கண்டவற்றில் எது தவறான இணைன்னு கேட்டுட்டு வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாட்டு, பயிலுதல் படித்தல், வெக்கம் நாணம் வெக்கம் கொடுத்துட்டு செஞ்சொல் திருந்தாத சொல்லுன்னு கொடுத்துருவாங்க. அப்போ இதை நீங்கள் படித்தாதான் அது தவறுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ செஞ்சொல்ன்றது என்ன சொல்? திருந்திய சொல். என்ன சொல்? திருந்திய சொல். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து இயல் 2 கோணக்காத்து பாட்டு. கோணக்காத்து பாட்டு இயல் 2. முகில் என்பதின் பொருள் மேகம். முகில் என்பதின் பொருள் மேகம். கெடிகலங்கி என்பதின் பொருள் மிக வருந்தி.
கெடிகலங்கி என்பதின் பொருள் மிக வருந்தி. சம்பிரமுடன் என்பதை வழக்கமாக முறையாக அழைக்கலாம் அல்லது வழக்கமாக அழைக்கலாம். சம்பிரமுடன் அப்படின்றா முறையாக, சம்பிரதாயத்தோட சொல்கிறோம்ல, அதான் சம்பிரமுடன். சம்பிரமுடன் என்பதை அழைப்பது முறையாக. சேகரம் என்பதின் பொருள் கூட்டம். சேகரம் என்பதின் பொருள் கூட்டம். காங்கேய நாடு என்பதின் பொருள் கொங்கு நாட்டு மண்டலத்தின் 24 நாடுகளில் ஒன்று. கொங்கு நாட்டு மண்டலத்தின் 24 நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு. விண்ணம் என்பதின் பொருள் சேதம். விண்ணம் என்பதின் பொருள் சேதம். வாகு என்பதின் பொருள் சரியாக. வாகு என்பதின் பொருள் சரியாக. காலன் என்பதின் பொருள் யமன். காலம் என்பதின் பொருள் யமன். காலன் யமன் இன்னும் முடிஞ்சு போச்சு. மெத்த என்றதின் பொருள் மிகவும். மெத்த என்பதின் பொருள் மிகவும். வாகு சரியாக, காலன் யமன், மெத்த மிகவும். இயல் 3 நோயும் மருந்தும். இயல் 3 நோயும் மருந்தும். தீர்வன என்பதின் பொருள் நீங்குபவை. தீர்வன என்பதின் பொருள் நீங்குபவை. உவசமம் என்பதின் பொருள் அடங்கி இருத்தல். உவசமம் என்பதின் பொருள் அடங்கி இருத்தல். நிகழ் இகழும் என்பதின் பொருள் ஒளி பொருந்திய. நிழல் இகழும் என்பதின் பொருள் ஒளி பொருந்திய. பேர்தற்கு என்பதின் பொருள் அகற்றுவதற்கு. பேர்தற்கு என்பதின் பொருள் அகற்றுவதற்கு. திரியோக மருந்து என்பதின் பொருள் மூன்று யோக மருந்து. திரியோக மருந்து என்பதின் பொருள் மூன்று யோக மருந்து. தெளிவு என்பதின் பொருள் நற்காட்சி. தெளிவு என்பதின் பொருள் நற்காட்சி. திறத்தன திறத்தன என்பதின் பொருள் தன்மையுடையன. திறத்தன என்பதின் பொருள் தன்மையுடையன. கூற்றவா என்பதின் பொருள் பிரிவுகளாக. கூற்றவா என்பதின் பொருள் பிரிவுகளாக. பிணி என்பதின் பொருள் துன்பம். பிணி என்பதின் பொருள் துன்பம். பூனாய் என்பதின் பொருள் அணிகலன்களை அணிந்தவளே. பூனாய் என்பதின் பொருள் அணிகலன்களை அணிந்தவளே. ஓர்தல் என்பதின் பொருள் நல்லறிவு. பிறவார் என்பதின் பொருள் பிறக்க மாட்டார். பிறவார் என்பதின் பொருள் பிறக்க மாட்டார். இயல் 3 வருமுன் காப்போம். இயல் 3 வருமுன் காப்பத்தில் சொல்லும் பொருளும். வருமுன் காப்போம் கவிமணி தேசிக விநாயகம் எழுதினது. நித்தம் நித்தம் நாள்தோறும். அப்போ நித்தம் நித்தம் என்பதின் பொருள் நாள்தோறும். மட்டு என்பது அளவை குறிக்கும். மட்டு என்பது அளவை குறிக்கும். சுண்ட என்பதின் குறிக்கக்கூடிய வார்த்தை நன்கு. சுண்ட நன்கு. நித்த நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நல்கு.
நன்கு சுண்ட வைக்கப்பட்டது அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நன்கு. வையம் உலகம், மேதினி உலகம், தாரணி உலகம். அப்போ உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் பார்த்துக்கோங்க. வையம், மேதினி, தாரணி. இதெல்லாம் எதை குறிக்கக்கூடிய வார்த்தை? உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்து பேணுவையேல் பாதுகாத்தால், பேணுவையேல் பாதுகாத்தால். திட்டுமுட்டு என்பதின் பொருள் தடுமாற்றம். திட்டுமுட்டு நிறையா சாப்பிட்டோம்னா திட்டுமுட்டிரும் அப்படிம்பாங்கல்ல, திட்டுமுட்டுன்னா தடுமாற்றம். கல்வி அழகே அழகு. இயல் 4 கல்வி அழகே அழகு. கலன் அணிகலன், கலன் அணிகலன். முற்ற ஒளிர, முற்ற ஒளிர. வேண்டனாவாம், வேண்டனாவாம்னா தேவையில்லை, வேண்டனாவாம் என்பது தேவையில்லை. இயல் 4 புத்தியை தீட்டு, ஆலங்குடி சோமுவோட பாட்டு. தடம் என்பதின் பொருள் அடையாளம், தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு, அகம்பாவம் செருக்கு. புத்தி அறிவு, புத்தி அறிவு. பாதை வழி, பாதை வழி. உள்ளம் மனம், உள்ளம் மனம். லாபம் பலன், லாபம் பலன். எண்ணி நினை, எண்ணி நினை. தடம் அடையாளம், அகம்பாவம் செருக்கு, புத்தி அறிவு, பாதை வழி, உள்ளம் மனம், லாபம் பலன், எண்ணி நினை. இதில் ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு சில கொஸ்டின்ஸும் கொடுத்துருப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்கேதாரத்துலேருந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இயல் 5ல் பண் இசை, பண் இசை. கனக சுனை, கனகம்னா பொண்ணு, பொன் வண்ண நீர் நிலை. கனக சுனை என்பதற்கு பொருள் பொன் வண்ண நீர்நிலை. மத வேலங்கள், வேலம்னா யானை, மத யானைகள். மத வேதங்கள் அப்படின்னாலே மத யானைகள். முரலும் முழங்கும், முரலும் முழங்கும். பலவை முதிர்ந்த மூங்கில், பலவை பலவை முதிர்ந்த மூங்கில். வெயில் ஞாபகம் வச்சுருக்கோங்க, வெயில் முதிர்ந்து போச்சு மூங்கில், பலவை மூங்கில். அடுத்து யூனிட் 5ல் இயல் 5 பாடறிந்து ஒழுகுதல், கலித்தொகையோட பாட்டு. அளந்தவர் வறியவர், அளந்தவர் வறியவர். செராமை வெறுக்காமை, செராமை வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல், நோன்றல் பொறுத்தல். போற்றார் பகைவர், போற்றார் பகைவர். எதிர்ச்சொல் நண்பர். போற்றார் பகைவர், கண்டிப்பாக இந்த கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. போற்றார் என்பதின் எதிர்ச்சொல் நண்பர். போற்றார்னா எதை குறிக்கும்? பகைவர். கிளை உறவினர், கிளை உறவினர். பேதையர் அறிவற்றவர், பேதையார் அறிவற்றவர். மேதைனா அறிவாளி, பேதைனா அறிவற்றவர். மறாமை மறவாமை, மறாமை மறவாமை. பொறை பொறுமை, பொறை பொறுமை. பொற உடைமைன்னு சொன்னாலும் ஓகே தான், திருக்குறளில் இருக்கும். பொறை அப்படின்னாலே பொறுத்தல்.
அடுத்து யூனிட் 5 திருக்குறளில் நாடி நாடுதல், நாடி நாடுதல், ஆய்ந்து ஆராய்ந்து, ஆய்ந்து ஆராய்ந்து, இறை அரசர், இறை அரசர், வினையாடல் செயல் செய்தல். வினைனாலே செயல், ஆடுதல்னா செய்தல், வினைனா செயல், ஆடுதல்னா செய்தல். அப்போ வினையாடுதல் செயல் செய்தல், வினையாடுதல் செயல் செய்தல். ஒறுப்பது தண்டிப்பது, ஒறுப்பது தண்டிப்பது, ஒறுப்பது தண்டிப்பது. கடியன் கடுமையானவர், கடியன் கடுமையானவர். வேந்தன் அரசன், வேந்தன் அரசன். கடிகி விரைந்து, கடிகி விரைந்து. இதில் இறை கேட்கலாம், வேந்தன் கேட்கலாம், கடியவன் கேட்கலாம், கடியன் கேட்கலாம். கடியன்னா கடுமையானவர், ரொம்ப முக்கியம். ஏன்னா இது திருக்குறள் வரக்கூடிய வார்த்தைகள். அடுத்து யூனிட் 6 வளம் பெறுக. யூனிட் 6 வளம் பெறுகல வாரி வருவாய், வாரி வருவாய். எஞ்சாமை குறைவின்றி, எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டமின்றி. வாட்டம்னா வருத்தம், வாட்டம்னா என்னது? வருத்தமின்றி. ஒட்டாது அவன் நம்மோட சேர மாட்டானப்பா அப்படின்னா கிராமத்தில் அவன் எல்லாம் ஒட்டாமல் இருக்கானப்பா அப்படிம்பாங்க. ஒட்டாமனா வருத்தமின்றி, வாட்டமின்றி. வைகுக தங்குக. ஓதை ஓசை. வெறியி அஞ்சி, ரொம்ப முக்கியம். வெறியி அஞ்சி, வைகுக தங்குக. யானர் புதிய வருவாய், ரொம்ப முக்கியம். யானர் புதிய வருவாய் இயல் 6ல் யானர் புதிய வருவாய் கண்டிப்பாக கேட்கலாம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இயல் 6 மலைச்சோறு. பாதை வழி, பாதை வழி. கனத்த மிகுந்த, கனத்த மிகுந்த. பெண்டுகளே பெண்களே, பெண்டுகளே பெண்களே. சீமை ஊர், சீமை ஊர். பாதை வழி கனத்த மிகுந்த பெண்டுகளே பெண்களே சீமை ஊர். இயல் 7 படைவேலம் கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டாரோடது. மரளி காலன், மரளி காலன். அங்கே யமன்னாலும் காலன்னாலும் ஒன்று தான். காலன் யமன், இங்கே மரளி காலன். கரி யானை, கரி யானை. அங்கே வேலம்னா யானைன்னு பார்த்தோம், மத வேலங்கள் அப்படின்னு பார்த்தோம், மத யானைகள்னு பார்த்தோம். இங்கே கரி மட்டும் இருக்குது, யானை. தூறு புதர், ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. தூறு புதர். அருவர் தமிழர், அருவர் தமிழர். உடன்றன சிலந்து எழுந்தன, உடன்றன சினந்து எழுந்தன. சினம்னா கோபம், கோபத்தில் வர்றது. சினந்து எழுந்தன. வலிவர் நழுவி ஓடுபவர் அல்லது நழுவி ஓடுவார். பிலம் மலக்குகை, பிலம் மணக்குகை. வலிவர் நழுவி ஓடுபவர். அருவர் தமிழர் தூது புதர் கரி யானை மரளி காலன் உழன்றன சிதந்து எழுந்தன, சினந்து எழுந்தன. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை.
அடுத்து இயல் 7 விடுதலை திருவிழா. இயல் 7 விடுதலை திருவிழா. சீவன் உயிர், சீவன் உயிர். சத்தியம் உண்மை, சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் உலகம், வையம் உலகம். சபதம் சூளுரை, சபதம் சூளுரை. மோகித்து விரும்பி, மோகித்து விரும்பி. சீவன் உயிர், சத்தியம் உண்மை, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, வையம் உலகம், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி. இயல் 8 ஒன்றே குலம் திருமூலர் திருமந்திரம். தமிழ் 3000 என அழைக்கப்படுகிறது. 3000 பாடல்களை கொண்டது. 5ஆம் நூற்றாண்டு திருமூலர். இயல் 8 ஒன்றே குலத்தில் பார்க்குறது நமன் யமன், நமன் யமன். நாணமே கூசாமல், நாணமே கூசாமல். சித்தம் உள்ளம், சித்தம் உள்ளம். உய்மீன் ஏற்றுங்கள், ஈடேற்றுங்கள், ஈடேற்றுங்கள். உயில் ஈல் அப்படின்னா வழங்கினால். நம்பர் அடியார், நம்பர் அடியார். படமாட கோயில், படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில் தான் படமாட கோயில். ரொம்ப முக்கியம். இதில் நம்பர் அடியவர் கேட்கலாம், சித்தம் உள்ளம் கேட்கலாம், நமன் யமன் கேட்கலாம். நாணம்னாலே கூசாமல் பேசுகிறதா அர்த்தம். நாணமே அப்படின்னா கூசாமல் பேசுகிறது அப்படின்னு அர்த்தம். மெய்ஞான ஒளி இயல் 8 குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்போட பாடல்கள். பகராய் தருவாய், பகராய் தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு, ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு. பராபரம் மேலான பொருள், பராபரம் மேலான பொருள். சுல்தான் அப்துல் காதரோட பாட்டுகள், குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்போட பாட்டுகள். அவரோட இயற்பெயர் தான் சுல்தான் அப்துல் காதர். அடுத்து அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு, அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. பகராய் தருவாய் ஆனந்த வெள்ளம் இன்பப்பெருக்கு, பராபரம் மேலான பொருள், அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. திருக்குறள். காணமுயல் காட்டு முயல், காணமுயல் காட்டு முயல். நகுதல் சிரித்தல், நகுதல் சிரித்தல். நட்டல் தவறு செய்தல், நட்டல் தவறு செய்தல். பிடித்தல் திருத்துதல், பிடித்தல் திருத்துதல். ஆய்ந்து ஆராய்ந்து, ஆய்ந்து ஆராய்ந்து. கேண்மை நட்பு எதிர்சொல் பகை, கேண்மை நட்பு எதிர்சொல் பகை. ரொம்ப முக்கியம் அந்த கேள்வி, 6ஆம் நம்பர் கேள்வி. கடை இறுதி, கடை இறுதி. அப்போ கடைக்கு எதிர்சொல்லுன்னா முதல், கடைனா இறுதி, எதிர்சொல்னா முதல். கேண்மைனா நட்பு, எதிர்சொல்னா பகை. ஆய்ந்து ஆராய்ந்து. பிடித்தல் திருத்துதல், நட்டல் தவறு செய்தல், நகுதல் சிரித்தல், காண முயல் காட்டு முயல். திருக்குறளில் வரக்கூடிய ஒரு வார்த்தைகள். கண்டிப்பாக திருக்குறள் இந்த கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
மண்புக்கு மண்ணுக்கு, மண்புக்கு மண்ணுக்கு. மாய்வது அறிவது, மாய்வது அறிவது. களம் பாத்திரம், களம் பாத்திரம். மண்புக்கு மண்ணுக்கு, மாய்வது அறிவது, களம் பாத்திரம். ஒன்பதாவது யூனிட்டு உயிர் குணங்கள். நிறை மேன்மை, நிறை மேன்மை. பொறை பொறுமை, பொறை பொறுமை. பொச்சாப்பு சோர்வு, பொச்சாப்பு சோர்வு. சோர்வை வச்சு கேட்பாங்க. எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. சோர்வுக்கு எதிர்ச்சொல் என்னது? சுறுசுறுப்பு. கேட்கலாம்ப்பா. மையல் விருப்பம், மையல் விருப்பம். ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல், ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு போராமை, அழுக்காறு போராமை. அப்போ எதிர்ச்சொல் போராமை அற்றவன், எதிர்ச்சொல் போராமை அற்றவன். மதம் கொள்கை, மதம் கொள்கை. இகல் பகல், அப்படி வரும் வார்த்தை. அப்போ இந்த இடத்துல நம்ம டக்குன்னு அங்கே எதிர்ச்சொல் கேட்கல, சொல்லும் பொருளும் கேட்கறதுனால பகை. என்ன செய்யணும்? பகை. இகல்னா பகை, இகல்னா என்ன செய்யணும்? பகை. மண்ணும் நிலை பெற்ற, மண்ணும் நிலை பெற்ற. மையல் விருப்பம், ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு போராமை, மதம் கொள்கை, இகல் பகை, மண்ணும் நிலை பெற்ற. அடுத்து நைன்த்தோட சொல்லும் பொருளும் நாளைக்கு வந்துடும்.